வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா விருதாச்சலம் அருகே உள்ள கொளஞ்சியப்பர் திருக்கோயில் இனி நாம் பார்க்க போகிறோம். சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் இங்கு பக்தர்கள் வேண்டிய வேண்டுதலை அனைத்தும் நிறைவேற்றும் வகையில் இங்கே அருள்பாலிக்கிறார். மிக சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில். தனக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும், பொருள் தொலைந்து போனாலும், நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளையும் இங்கு தீர்த்து வைத்து மக்கள் குறைகளை நிவர்த்தி செய்து நிவர்த்தி செய்து வைக்கிறார் முருகப்பெருமான். மிக மிக ஒரு அற்புதமான கோயில். விருதாச்சலம் வந்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோயில். இந்த திருக்கோயில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொண்டு தல வரலாறும் கேட்டுக்கொண்டு வீட்டில் இருந்தபடி கோயில் சுற்றி பார்க்கலாம் வாங்க. தல வரலாறு மிக அருமையாக இருக்கும், கேளுங்க, வாங்க பார்ப்போம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கொளஞ்சியப்பர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் மணவாளநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது கொளஞ்சியப்பர் திருக்கோவில். எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த இறைவன் தன்னை மனமுருகி மெய்முருகி வேண்டுவோருக்கு வேண்டியதை அருள்பவன். அந்த அருளாளன் உருவமாகவும் அருவமாகவும் அருள்பாலிக்கும் ஆலயங்கள் நம்முடைய ஆன்மாவுக்கு சக்தி அளிக்கும் கேத்திரங்களாகும். இதை வலியுறுத்தும் இதை வலியுறுத்தும் விதமாகவே ஔவை பிராட்டி கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பாடினார். பண்டைய அரசர்கள் இத்தகைய ஆலயங்களை மையமாக வைத்தே ஆட்சி செய்தனர். இதனால் நாடும் சுபிட்சமாக இருந்தது, நல்லாசியுடன் நடந்தது. அதற்காக எந்த மன்னரும் தன்னிச்சையாக எந்த ஆலயத்தையும் உருவாக்கிவிடவில்லை. புராண வரலாறு அல்லது வழி வழி வந்த வரலாற்றின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு ஆலயத்தையும் உருவாக்குகின்றனர். இப்படிப்பட்ட வழி வழி வந்த வரலாற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஆலயங்களில் ஒன்றே கொளஞ்சியப்பர் திருக்கோவில். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அடர்ந்த காடாக இருந்த இப்பகுதியில் உருவாக்கப்பட்ட இவ்வாலயம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மணவாளநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கொளஞ்சியப்பர் என்ற பெயரில் அருள்பாலிப்பவர் சாட்சாத் முருக பெருமானே ஆவார். முன்னொரு காலத்தில் இந்த பகுதி மேய்ச்சலுக்கு வந்த பசுமாடு ஒன்று கொளஞ்சி செடியில் புதராய் மண்டி கிடந்த ஒரு இடத்தை தன் கால்களால் தேய்த்து பலிபீட உருவில் இருந்த கற்சிலையின் மேல் தானாக பால் சுரந்தது. அனுதினமும் இதை வழக்கமாக மேற்கொள்ள இதை கண்ணுற்ற பொதுமக்கள் அந்த பலிபீடம் புனிதக்குரியது.
என கருதி அதை வெளியே எடுத்து வழிபடத் தொடங்கினர். உருவ அடையாளம் இல்லாததால் அது என்ன தெய்வம் என்று தெரியாமல் வணங்கி வந்தனர். காலப்போக்கில் இதற்கான தேடல்களை மேற்கொண்ட போது விருத்தாச்சலம் திருத்தல வரலாற்றில் இருந்து விடை கிடைத்தது. ஒரு சமயம் தம்பிபிரான் தோழன் என்று போற்றப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லைக்கு மேற்கே உள்ள தலங்களை தரிசித்தவாறு விருத்தாச்சலம் எனப்படும் திருமுதுகுன்றத்துக்கு வந்தார். அப்படி வந்தவர் ஊர் மற்றும் சுவாமியின் பெயரை கேள்விப்பட்டு முதுமையை எட்டியுள்ள இவ்வூரையும் இப்பெருமானையும் பாடினால் பொன் பொருள் கிடைக்காது என்று முடிவு செய்து பண்படாது பயணத்தை தொடர்ந்தார். இது புரிந்த திருமுதுகுன்றீஸ்வர பெருமான் அவரோடு விளையாட விரும்பி தன் மைந்தன் முருகனிடம், சுந்தரர் எம்மை மதியாது செல்வதால் அவரை எமது இடத்திற்கு வருவிக்கச் செய் என்று வாய் வழியாக வேண்டுகோள் வைத்தார். அதை ஏற்ற முருகப்பெருமான் கள்ளர் வடிவில் சென்று சுந்தரரின் கைவசம் இருந்த பொன் பொருளை அபகரித்தார். பதறிய சுந்தரரிடம், நீ உன் பொன் பொருளை திரும்ப பெற வேண்டுமானால் திருமுதுகுன்றீஸ்வரர் சென்று முறையீடு என்று கூறி அனுப்பி வைத்தார். சுந்தரரும் அதை ஏற்று திருமுதுகுன்றீஸ்வரரிடம் வந்து நின்றார். அவரிடம், ஈசன் எம்மை மதியால் சென்ற உமக்கு பாடம் புகட்டவே முருகனை விட்டு களவாட செய்தோம். இதோ உமது பொன்னும் பொருளும் எடுத்துக்கொள் என்று கூறி தந்தார். மனமகிழ்ந்த சுந்தரர் தன் தவறுக்கும் மன்னிப்பு வேண்டியதுடன் இத்தல பெருமானை பாடவும் செய்தார். அதற்காக ஈசன் பன்னிராயிரம் பொற்காசுகளை தர, ஏற்கனவே வழிப்பறிக்கும் ஆளான அனுபவத்தில் இவ்வளவு பொற்காசினை எப்படி எடுத்து செல்வேன் என்று கூறினார். அதற்கு சிவன், இப்பொற்காசினை மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டு திருவாரூர் கமாலயம் குளத்தில் சென்று எடுத்துக்கொள் என்று கூறினார். சுந்தரரும் அதன்படியே செய்தார். சுந்தரர் மீது ஈசன் பிராது கொடுத்த இடம் மணவாநல்லூர் எல்லை என்பது தெரிய வந்தது. அதன்படி விருதாச்சலம் நகருக்கு மேற்கே பலிபீட உருவில் அமர்ந்திருப்பவர் சாட்சாத் முருகப்பெருமான் என்று உறுதி செய்யப்பட்டது. கொளஞ்சி செடியின் ஊடேயும் பசுவின் குளம்புகளின் மூலமும் வெளிப்பட்ட அவருக்கு கொளஞ்சியப்பர் என்னும் திருநாமத்தை சூட்டி வழிபடலாயினர். தமிழ்க்கடவுள் உருவமின்றி அருவுருவ நிலையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஒரே திருத்தலமாக இத்தலம் விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை தலமாகவும் பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குருவாக திகழ்ந்த அகப்பை சித்தர் ஜீவசமாதி அடைந்த திருத்தலமாகவும் இது விளங்குகிறது.
இவ்வாலயத்தில் முருகப்பெருமான் நீதி வழங்குபவராகவும் வைத்தியராகவும் இருந்து அருள்பாலித்து வருகிறார். எனவே தீராத நோய் உள்ளவர்கள் இத்தலத்தில் ஒரு மண்டலம், அரை மண்டலம் என அவரவர்களுக்கு வசதிப்படும் நாட்கள் தங்கி கொளஞ்சியப்பரை தரிசிப்பது, அவரது சன்னதியில் பூஜித்து வழங்கப்படும் வேப்ப எண்ணெயை பெற்று உடம்பில் பூசியும் அருந்தியும் பூரண குணமடைந்து செல்வதும் இத்திருக்கோவிலின் மகிமையாக கூறலாம். தங்களது குறை நீங்க பெற்றவர்கள் திருக்கோவிலுக்கு தங்கம், வெள்ளி, பித்தளை, ரொக்கப்பணம், தானியங்கள், கால்நடைகள் ஆகியவற்றை நேர்த்தி காணிக்கையாக செலுத்துவதும் வழக்கமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் தினசரி நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது. பௌர்ணமி, கிருத்திகை போன்ற மாத பூஜைகள் தவிர சித்திரை பௌர்ணமி அன்று பால்குட அபிஷேக விழா, வைகாசி விசாகத்தன்று புஷ்பாஞ்சலி மற்றும் ஏகதின லட்சார்ச்சனை, கந்தசஷ்டி லட்சார்ச்சனை, ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் புத்தாண்டு வழிபாடு, பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் என வருடம் முழுவதும் உற்சவங்கள் நடைபெறுகின்றன. பங்குனி உத்திரத்தின் போது நேர்த்திக்கடன் செலுத்த இவ்வாலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் மற்றும் வடக்கு கோபுரம் என இரு கோபுரங்களுடன் ஆலயம் அமைந்துள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என அனைத்தும் சமீப கால கட்டிடமாக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் விளங்குகிறது. மகா மண்டபத்தின் வலது பக்கத்தில் அலங்கார மண்டபம் இருக்கிறது. அதனுள் கொளஞ்சியப்பரின் உற்சவ திருமேனி இடம்பெற்றுள்ளது. இடது புறத்தில் குதிரை வாகனத்துடன் கூடிய சுதை வடிவ முனீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அலங்கார மண்டபத்தின் பின்பகுதியில் காணிக்கை தானிய களஞ்சியமும் கிழக்கு பகுதியில் அகப்பை சித்தரின் மண்டபமும் உள்ளது. கருவறையில் விநாயகரும் மூன்றடி உயரத்தில் பலிபீட வடிவிலான முருகப்பெருமானும் தனித்தனி சன்னதியில் காட்சி தந்து அருள்பாலிக்கின்றனர். வடக்கு கோபுரம் அருகில் மகா மண்டபத்தை ஒட்டி பிராது கொடுக்கும் முனீஸ்வரர் சன்னதி உள்ளது. ஆலயத்தின் பின்பகுதியில் ஏரலஞ்சி மரங்களுக்கு இடையே இடுப்பன் கடுப்பனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் தல விருட்சமான கொளஞ்சி செடி நந்தவனத்தில் வளர்க்கப்படுகிறது. தமிழக அரசில் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள இந்த ஆலயம். பிராது கொடுக்கும் வழிபாடு. பக்தர்கள் தங்களின் அனைத்து வித நியாயமான கோரிக்கைகளையும் எழுத்து மூலம் சுவாமியிடம் பிராது செலுத்தும் நடைமுறை இங்கு வழக்கத்தில் உள்ளது. அப்படி பிராது செலுத்திய நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த கோரிக்கை முழுவதுமாக நிவர்த்தி பெறுவதும், வேண்டுதல் பலித்தவர்கள் சுவாமியிடம் செலுத்திய பிரார்த்தனையினை திரும்ப பெற்றுக் கொள்வதும் நடைமுறை வழக்கமாகும். இதற்கு சுவாமிகள் உள்ள இடமான மணவாளநல்லூரை தலைமையிடமாக கொண்டு கோரிக்கை உள்ள ஊரின் தொலைவினை கணக்கிட்டு கிலோமீட்டர் ஒன்றுக்கு இருபத்தைந்து பைசா கட்டணமாகவும் சம்மன் மற்றும் தமுக்கு பணமாக இருபது ரூபாயும் செலுத்த வேண்டும்.
அதே போன்று கோரிக்கை நிறைவேறியவர்கள் பிராது வாபஸ் கட்டணமாக ஐம்பது ரூபாய் செலுத்தி பிராதினை வாபஸ் பெற்று கொள்ள வேண்டும். பிரார்த்தனையுடன் கூடிய இவ்வழிபாடு இவ்வாலயத்தின் பிரசித்தி பெற்ற வழிபாடாகும்.
மிக சிறப்புமிக்க இந்த ஆலய வழிபாடு மிக மிக உன்னதமானது. தங்கள் பொருள் காணாமல் போனாலும், வழக்குகள் இருந்தாலும், விரோதிகள் இருந்தாலும் இவரோடு சீட்டு எழுதி போட்டு கட்டி இந்த பிரார்த்தனை வேண்டுவோருக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் இந்த முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் கிட்ட தவறாமல் விருதாச்சலம் வரும்போது இந்த கொளஞ்சியப்பர் கோயில் வந்து தரிசனம் செய்து தன் வாழ்க்கை சிறப்புமிக்க மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் வேண்டுகிறேன். தானாக தோன்றிய சுயம்பு மூர்த்தியாக விளங்கும் வேலோடு கொண்ட முருகப்பெருமான் காண கண்கொள்ளா காட்சிகள் வேண்டும். வாருங்கள், இந்த கோயில் ஆலயத்தை வழிபடுங்கள். உருவமில்லா வழிபாடு உருவத்தோடு காட்சி அளிக்கிறார் முருகப்பெருமான். பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. கோயிலுக்கு வர முடியாதவர்கள் இந்த வீடியோ மூலமாக முருகப்பெருமானை தரிசனம் செய்து தங்கள் வேண்டிய வரங்களை வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோயில் மிக மிக சிறப்புமிக்க ஒரு கோயிலுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலாயுதுக்கு அரோகரா, தண்டபாணி அரோகரா, முருகா அரோகரா, சண்முகா அரோகரா, கார்த்திகேயா அரோகரா, குமாரா அரோகரா.